மருமகளுக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கணும்னா இப்போ தாத்தாவே வந்து பிறப்பாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தாத்தா வந்து பிறந்துட்டாரு.
எங்கள் வீட்டுக்காரருக்கு நல்லா ஆகணும்னு நினச்சி கால் நல்லா சரியாகணும் வந்தாங்க. இப்போ சரியாயிடுச்சு.
போன மாதம் வந்தாயா, இந்த மாதம் பரவாயில்ல, ஓரளவுக்கு
ஆமாம்.
ஓரளவு பரவாயில்ல, நடக்கிறாரு.
நல்லா நான் தாத்தா கிட்ட அழுது வேண்டிக்கிட்டு என்ன, அவர் நல்ல மாதிரியே 4 பேரை போல் வண்டி ஓட்டணும்னு நினச்சேன். என் கண்குள்ளே பார்த்துட்டேன் அவனை வண்டி ஓட்டுறத. அதுதான் அவருக்கு கருணை எனக்கு, வேறு ஒன்றும் இல்லையப்பா. எங்கே நான் எவ்வளோ நோயில் இருந்தேன், உடம்பு சரியில்லாத இருந்தேன். இப்போ நான் அவரை பார்த்தா நான் சுற்றுறேன்னு இவர் கொடுக்குற தைரியம், வேறு ஒன்றும் இல்லை. எனக்கு அவ்வளோ உடம்பு நல்லா இருக்குது இங்கே வர்றதுனால தான் நான் முடியலனாலும் வரேன்.
ஒரு வருஷமா வர்றோம் நாங்கள்.
நான் ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணால நான் வரேன், ஐயாவை பார்க்க வரேன்.
எல்லாருக்குமே வணக்கங்க. Welcome back to Theduvom Thelivom YouTube channel. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் நம்ம இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆமாங்க, சதாசிவமலை பயணத்தில் காரணீஸ்வரர் கோவிலை பார்த்துட்டு அடுத்து ஒரு சித்தர் கோவிலுக்கு போயிட்டு இருக்கோம். இந்த சித்தர் படத்தை பார்க்கும் போதே நமக்கு ஒரு விதமான உள்ளுணர்வு ஏற்படுறத நம்மளால கிளியராக அறிய முடியுது. அதனாலவே இந்த சித்தர் கோவிலுக்கு போய் இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நாம இப்போ அங்கே போய்கிட்டு இருக்கோம். அவர் நடத்தின அதிசய அற்புதங்கள்லாம் கேட்கும்போது ரொம்பவே பிரமிப்பாக இருந்துச்சு. இந்த வீடியோ முடியும் போது ஒரு நல்ல வீடியோ பார்த்தோம், கண்டிப்பாக நாமளும் இந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்குள்ள தோன்றும் அப்படின்னு நான் நம்புறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ புத்தூருக்கு பக்கத்துல இருக்க நாராயணவனம் அப்படின்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில்ல தான் பெருமாளுக்கே கல்யாணமாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது சாளுக்கியர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு கோவில், ரொம்பவே பெரிய கோவில். கோவிலுக்கு அப்படியே நேர் எதிர தான் நம்ம தேடி வந்த சித்தர் கோவில் இருக்கு. நம்ம இப்போ சித்தர் கோவிலுக்குள்ள வந்துட்டோம். உள்ள வந்ததுமே கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நிறைய நடக்கிறத நம்ம பார்க்கலாம். அதோடவே மேலே பாருங்க, சீலிங்கில் ஃபுல்லாக வித்தியாசமாக ஒரு பொருள் தொங்கிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு அது என்னன்னு தெரியுதா? அது எல்லாமே சுரக்காய். இந்த கோவில் சுற்றி எல்லா இடத்துலையும் சுரக்காயை கட்டி வச்சிருக்காங்க. இந்த கண்ணாடி டோருக்குள்ள என்ன இருக்குன்னு பாருங்க. சித்தர் அந்த காலத்துல பயன்படுத்திய பொருட்கள், அவருடைய செருப்பு, அவரோட குடுவை, அவர் இதில் தான் தண்ணி குடிப்பாராம், அவரோட தட்டு, சாப்பிட்ட தட்டு, அவரோட ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த கண்ணாடி அறையில் வச்சிருக்காங்க பாருங்க.
இந்த கோவில் நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. உள்ளே வந்து இந்த கோவிலில் என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. நடக்கிற சில விஷயத்தை நான் காமிக்கிறேன், நீங்களே பாருங்க. இந்த பாட்டி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியுதா? அந்த சாம்பலை எடுத்து நெத்தியில் வச்சுக்கிட்டு அவங்க கையில் காலில் எல்லாம் தேய்ச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் வர எல்லாருமே அங்கே இருக்க அந்த சாம்பலை எடுத்து அவங்க கை, கால்கள், நெத்தி, கழுத்து இந்த மாதிரி இடங்கள்ல தேய்ச்சிக்கிறாங்க. இங்கே பாருங்க, ஒருத்தவங்க கோவிலோட கதவுல சுரக்காயை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சுரக்காய்கள் இந்த கோவிலை சுற்றி நிறையவே இருக்குது. சரி, இவங்கெல்லாம் ஏன் இதை பண்ணுறாங்க, இங்கே என்னதான் நடக்குது அப்படின்றத முழுசாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சென்னை சுவாமி தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து இவர் வந்து சென்னையிலேருந்து திருப்பதிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த ஊர் பெருமாள் ஆன ஊர், கல்யாணம் ஆன ஊர், பெருமாளை பார்க்க வந்த ஊர், பெருமாளை பார்த்துட்டு இந்த ஊர்லேயே சமாதி ஆயிடுறேன்னு முடிவு பண்ணி இங்கேயே சமாதி ஆகிட்டாரு. அவர் ஏற்றி வச்ச ஓமகுண்டம் தான் இன்றைக்கும் எஞ்சுங்குது. கை காலு முதுகு இடுப்பு வலி எல்லாம் இருக்கிறவங்க இந்த விபூதி தடவுனவே எல்லாமே விட்டு போயிடுது. வீட்டுங்களை எதனா கஷ்டங்கள் ஆஃபீஸில் ஒர்க் ஆகாத இருந்தால் அந்த விபூதி எத்துமே மச்சு ஆஃபீஸில் வச்சா கூட ஆஃபீஸு ஒர்க் ஆகுது நல்லான்றாங்க ஜனங்க. சுவாமி வந்து நம்பி கும்பிட்டு போகிறதுனால எல்லாருமே இங்கே வெற்றி ஆகுதுன்னு நினைக்கிறாங்க. அவர் சுரக்காய் எதுக்கு கட்டுறேன்னா சுரக்காபுரம் தான் ஊர் ஊர் ஊராக போயிட்டு அண்ணா பிச்சை கேட்டு சாப்பிட்டாரு. அவர் கூட 10 பேர் எப்பவும் சிசியங்கள் இருப்பாங்க. அந்த 10 பேருக்கும் போட்டாங்க. கூட 2 நாய்களும் இருக்கும். அந்த நாய்ங்களுக்கும் சாப்பாடு போட்டார். அதனால எப்பவுமே அந்த சிசியருங்களுக்கு இருக்கும்போது தான் சாப்பாடு அண்ணா பிச்சை கேட்டு சுரக்காபுரியில எப்பவும் சாப்பிட்டு, சாப்பாடு இல்லைன்னா கூட கை வச்சா கூட சாப்பாடு வரும்னுவாங்க அந்த காலத்தில். ஏன் சுரக்காபுரம்னா அந்த காலத்தில் பாத்திரம் இல்லை. பாத்திரம் இல்லாத தொட்டு சுரக்காபுரம் கையில் வச்சிருந்தா சுரக்கா சாதம் எனக்கு சுரக்கா வச்சுங்கிறதுனால தான் சுரக்கா தாத்தா சுரக்கா தாத்தான்னு எல்லாரும் கூப்பிட்டாங்க. இப்போ வந்து இந்த வேண்டுதலை வந்து சுவாமி சுரக்கா பேருன்னு வந்ததுனால சுரக்கா தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு சுரக்கா வேண்டுதலை நிறைவேறுதுன்னு சுவாமி எல்லாருக்கும் சுரக்கா கட்டிட்டு போயிடுறாங்க. சில பேர் நிறைவேறின பிறகு வந்து கட்டுறாங்க. சில பேர் எனக்கு இது நிறந்தே ஆகணும், எனக்கு நீ தான் துணை இருக்கணும்னு ஐயா கிட்ட குறைய கொட்டிட்டு போறாங்க ஐயா. இது வந்து சுரக்கா கட்டிட்டு போக நிறைவேறுது. எல்லாருக்கும் வந்து கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறாரு. கஷ்டங்களை தீர்த்து வச்ச பிறகு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது, அன்னதானம் நடக்குது இங்கே சுவாமிக்கு, இதெல்லாம் இங்கே செய்கிறாங்க. இவர் வந்து சென்னை சுவாமி தான் சொன்னோம். சென்னைன்னா வில்லிவாக்கம் பெரம்பூரில் அதிகமாக இருந்தவர் இவர் வந்து அன்னைக்கு ஏற்றி வச்சு ஓம கொண்டோம்னா இன்னைக்கு வர்ற ஜனங்களுக்கு விபூதியாக நாங்கள் பிரசாதமாக கொடுக்குறோம்.
கீழே சமாதி கீழே உட்காந்துங்கிறாரு. இவருக்கு வந்து மங்கம்மான்னு ஒரு அம்மா சேவை செய்தாங்க, அந்த பக்கமாக இருக்கிறாங்க. மங்கம்மாவும் கூட சேவை பண்ண அந்த அம்மாவும் சமாதி அங்கே இருக்கிறாங்க. எல்லாருமே நம்பி கும்பிட்டீங்கன்னா சுவாமி வந்து கஷ்டங்களை போக வைப்பார். டிக்கெட்டு ஏறாத ட்ரெயின் ஏற்றார். 10 பேர் சிசியங்களும் இருப்பாங்க, நாய்ங்களும் இருக்கும். டிக்கெட்டை வாங்காத சென்னையில் இன்னைக்கு அவர் செக்கிங் வந்து ட்ரெயினில் விட்டு இறக்கி விட்டார். அந்த ட்ரெயின் நவரல, புரியுதுங்களா?
ம்.
அப்புறம் 10 பேர் எல்லாம் செக்கிங் வந்து பார்த்தா ட்ரெயின் நல்லா இருக்குது, ஏன் போகலன்னா அவங்க சிசியங்களை சொன்னாங்களாம், எங்கள் குரு இறங்கிட்டனால தான் அந்த ட்ரெயினு போகல, அவர் எங்கள் குரு வந்து ட்ரெயின் ஏறினா தான் அந்த வண்டி கிளம்புனாங்க.
ம்.
இன்னைக்கு கூட சென்ட்ரலில் இவரை பற்றி ரயில்வே ஸ்டேஷனில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். புரியுதுங்களா? இதுதான் ரெண்டுமே விபூதி. இங்கே
இது அவரே ஏத்தி வச்ச ஓமம் இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஹோமகுண்டம் எரிஞ்சுக்கினே தான் இருக்கும்.
இது அப்படியே அவங்க போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு ஒரு கட்டையாக போட்டுக்கிட்டு தான் இருக்கும், போயிச்சுக்கினே வந்துக்கினே இருக்கும்.
ம். இதை தான் இங்க விபூதியா கொடுக்குறாங்க.
வர்றவங்களுக்கு ஆமாம், ரெண்டு ஓமம் விபூதியும் கொடுக்கணும்.
ம்.
உள்ள சமாதி இருக்குது. வாங்க சிவாங்களா? சிவா. ரெண்டு நாய்க்கள் எப்போ அவங்க கூட இருக்கும்.
இதோ ஒரு நிமிஷம். அடுத்து
ரெண்டு நாய்க்கள் வாயிலாக தெய்வம் எப்போ அவர் கூட இருக்கும். சமாதி இது மேலே வந்து பீடம் ஐயாவோட சிலை.
இங்க இருக்காரு.
அமாவாசை பௌர்ணமினா மின்னத்துக்கு வந்தீங்கன்னா 500-600 பேர் தங்குவாங்க. நாளைக்கு அமாவாசைனா மின்னத்துக்கு வந்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து ஆந்திராவிலேருந்து ஒரு 500-600 பேர் வந்து தங்குறாங்க நைட்டு.
நைட்டு தங்குறாங்க.
அதே மாதிரி பௌர்ணமி நாளைக்குன்னா கூட இந்நேரத்துக்கு வந்தால் இங்கே நிறைய நடக்கிறாங்க.
ம்.
ஹோமம் நடக்கும். சித்தர் வருவார், உள்ள எடுத்துக்கணும் சித்தர், அவர் தான் வெளியே வருவார்.
ம். ஓ, இது ஒரு ம்.
இங்கே வெளியே உட்கார வைப்போம். நைட்டு ஊருக்கு போவோம், இங்கேயே உள்ளவே சுற்றுவார். நம்ம எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் தீர்த்து வைப்பார். அதே தமிழுக்காடு
போதும் கலை.
இது வந்து அவர் பௌர்ணமி அமாவாசை நைட்டு இன்னத்துக்கு நடக்கிற இது பூஜைங்கள்லாம் இருக்குது.
ம். இந்த கோவில்ல தினமுமே அன்னதானம் நடக்குது. இதை வெறும் உணவா இல்லாம நோய் தீர்க்கிற மருந்தா இந்த மக்கள் பார்க்கறாங்க.
பேர் மங்கம்மா. தாத்தாவுக்கு சேவை பண்ணவனால இங்கேயே சமாதி. இவரும் ஒரு சேவை பண்ணவர் தான் தாத்தாவுக்கு சிசியர்.
தாத்தாவோட சிஷ்யர்.
பின்னாடி வந்து சிவன் கோயில் இருக்கு. தாத்தா வந்து அங்கதான் தவம் பண்ணார்.
எப்போ தாத்தா சமாதி ஆனாரு?
அவர் வந்து சாய்பாபாவுக்கு முன்னாடி சமாதி ஆனவர்.
சாய்பாபாக்கு முன்னாடி.
முன்னாடி அப்புறம் தான் சாய்பாபா எல்லாம் அதெல்லாம் சமாதி ஆனவர். இது சாய்பாபாவுக்கு முன்னாடி சமாதி ஆனவர். அவர் எப்போ ஏதுன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எந்த ஊரும் தெரியாது. ஆனால் சென்னை பெரம்பூர் தான் சொல்றாங்க. இங்க வர்றவங்க தான் விஷயம். பின்னாடி சிவன் கோயில் இருக்கு. அப்படியே போவோம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் பழைய கோவில்.
கோயில்
இங்கே தான் வந்து தாத்தா உட்காந்து தவம் பண்ணுவாராம். இந்த சிவன் முன்னாடி தான் தவம் பண்ணுவார்.
தவம் பண்ணுவார். சிவன் கோயில். பின்னாடி அவர் தாத்தா மேலே தாத்தா, கீழே சிவன். இந்த பக்கம் நந்தி, இந்த பக்கம் விநாயகர். நாங்கள் வந்து இங்கே சேவை தான் பண்ணுறோம். எங்களுக்கு சம்பளம் இல்லை, சேவை பண்ணுறோம். எனக்கும் பசங்க இல்லை, அதனால் வந்து நான் தாத்தா கிட்ட சேவை பண்ணுறேன். எனக்கும் பசங்க வேணும். எல்லா மக்களுக்கும் பசங்க இல்லாத வர்றாங்க கல்யாணம் ஆகி. எல்லாரும் பசங்களோட இருக்கணும், எல்லாம் குடும்பத்தோட குடும்பம் எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம் ஐயா. அதான்
இந்த கோவிலுக்குள்ள கிடைக்கிற வைப்ரேஷனை பற்றி சொல்ல வார்த்தையே இல்லை. அது ஏன் தெரியுமா? இங்கே வர பக்தர்கள் இந்த தாத்தா Surakkaisiddhar மேலே வச்சிருக்க அபரிவிதமான பக்தியும் நம்பிக்கையும் தான் காரணம். பக்தர்கள் இவரை வெறும் கடவுளாக மட்டும் பார்க்காம இவரை தன் சொந்த தாத்தா போலவே நினச்சி இங்கே வந்து இவரை வழிபடுறாங்க. இந்த கோவிலை முழுமையாக பார்த்துட்டு கடைசியில் அங்கவே உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பணும். உங்களால் இந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து Theduvom Thelivom.